இப்ப மறைமுகமா அடுத்து அவங்க செய்ய போறது ஒன் லாங்குவேஜ் உலகம் முழுக்க ஒரே மொழி அந்த ஒரே மொழியில உங்களை என்னையும் கொண்டு வந்து நிறுத்தியாச்சு இப்ப நாம எல்லாம் அந்த ஒரு மொழிக்குள்ளே வந்துட்டோம் உலகம் முழுக்க என்ன மொழி காமன் சவுண்டா இல்ல அதுக்கு தான் கேட்டேன் இங்கிலீஷ் வந்து வேர்ல்டு பேசுகிற மொழி கிடையாது இங்கிலீஷ் வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மக்கள் கூட பேசுறது கிடையாது உலகத்திலேயே அதிகமாக மக்கள் பேசுகிற மொழின்னு எதுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேண்ட்ரியன் சைனீஸ் சைனீஸ் லாங்குவேஜ் மேண்ட்ரியன் தான் உலகத்திலேயே அதிகமாக மக்கள் பேசுகிற மொழி சரி அதுதான் உலக மொழியானா அதுவும் இல்லை இப்போ உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் ஒரு மொழிக்குள்ளே கொண்டு வரணும் அதுக்கு அடையாளமாக என்ன பண்ணுறாங்க ஒரு பைபிளில் உதாரணம் இருக்குது நான் உங்களுக்கு சொல்கிறேன் இப்போது பார்வோனுடைய அரசாங்கத்துக்குள்ளே யோசியப்பை கூட்டிகிட்டு வந்தாங்க யோசேப்பை கூட்டி வந்த உடனே முதல்ல அவங்க பண்ண வேலை என்னன்னா பார்வன் யோசேப்புக்கு என்ன பண்ணார் ஒரு பேர் மாற்றினார் சாப்னார் வேணையான்னு ஒரு பேர் மாற்றி அது என்ன பேர்னு கேட்டிங்கன்னா எகிப்திய பேர் அடுத்து தானியலை கூட்டிகிட்டு வராங்க தானியல் ஒன்றாம் அதிகாரம் நீங்கள் வாசிக்க முடியும் தானியலை கூட்டிகிட்டு வராங்க கூட்டிகிட்டு வந்த உடனே நேபகாத் நச்சர் என்ன கட்டளை இட்டார்னா அந்த கலைகளை சொல்லி கொடுங்க எகிப்தின் மொழிகளை சொல்லி கொடுங்க எல்லாம் சொல்லிவிட்டு எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு அவர் செஞ்சது பேரை மாற்றிவிடுவார் பேரை மாத்திட்டு தானியலுக்கு பெல்ஷா ஷார்னு மாத்திடுவார் அடுத்த மூணு பேருக்கு பேர் மாத்துவார் இப்போ உங்களுக்குலாம் அந்த பழைய பேரே மறந்து போச்சு அனனியா மிஷாவியல் அசரியாங்கிற பேரே மறந்து போச்சு நாமளே சாத்ராக் மேஷாக் ஆபேத் நெகன் வைக்க ஆரம்பிச்சிட்டோம் இது வந்து எகிப்திய சாரி பாபிலோனிய கடவுள்கள் பேர் ஏன் அந்த பேருக்கு மாத்தனாம் காய் எஸ்தரை மேதிய பெற்ற சாம்ராஜ்யத்தை கூப்பிட்டு வருவார் கூப்பிட்டு வந்தோன்னா அடுத்து என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா எஸ்தர் பேரை மாற்றிடுவார் மாத்தப்பட்ட பே எல் பேரு நினைக்கிறேன் அப்போ ஒரு வரும்போது முதல்ல அந்த கவர்மெண்ட் என்ன பண்ணோம் அவங்க மொழியில் நமக்கு பேர் வைப்பாங்க இப்ப பிரிட்டிஷஸ் வந்தோடனே என்ன பண்ணாங்க எல்லா தெருக்களுக்கும் அவங்க பேரில் என்ன செஞ்சாங்க வச்சாங்க லோக்கல் பேரை வச்சுக்கிட்டு அப்படியே இங்கிலீஷ் பேராக மாற்றி இங்கிலீஷில் பேர் வச்சுட்டாங்க இப்ப நீங்க போறீங்க ஊட்டிக்கு போறீங்க தானே ஊட்டி தெரியுமா உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அதுக்கு பேர் ஊட்டி வந்து தெரியுமா அதோட ஒரிஜினல் உதகை மண்டலம் அதுவும் இல்ல தான் கேட்டேன் எங்களுக்கு தெரிஞ்சது உதகை மண்டலம் அதுக்கு பேரு ஒத்தக்கல் மந்து அந்த மந்துனா அங்க இருக்கக்கூடியதான இனம் நம்ம இங்க சொல்றோம்ல பட்டி செம்மன் விலை நீங்கள் நாகர்கோவில் பக்கம் போனீங்கன்னா திசையன் விலை இப்படிலாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க இப்போ எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்தீங்கன்னா வாக்கம் வலசர வாக்கம் மேடா வாக்கம் இப்படி சொல்லுவாங்க அந்த மாதிரி ஊட்டியில் அந்த சைடு ட்ரைப் சைடில் மந்தும்பாங்க அந்த ஊட்டிக்கு பேர் ஒற்றைக்கல் மந்து அவன் ஒட்டக்கல் மந்துன்றான் வெள்ளக்காரனுக்கு வரல வாயில் ஒட்டக மந்துன்னா அப்புறம் ஒட்டக மண்டு மண்டலாச்சு ஆச்சு மண்டலம் ஊட்டி ஆயிடுச்சு இப்போ நீங்கள் உதக மண்டலம் இல்லையா ஆக்சுவலாக பேர் மாறிடுச்சு இந்த மாதிரி பேர் மாற்றிடுவாங்க நமக்கும் மாற்றிடுவாங்கல்ல மாற்றி ஆச்சு இப்போ நமக்கு என்ன பேர் எந்த லாங்குவேஜில் பேர் வச்சுருக்குறாங்க தெரியுமா நம்ம அத்தனை பேருக்கும் பேரை மாற்றி இப்போ உங்கள் பேர் உங்கள் பேரே கிடையாது அது உங்களுக்கு மட்டும்தான் இப்போ பாஸ்டர் பேர் இருக்குது என் பேர் இருக்குல்ல அவர் என்ன கூப்பிட்றதுக்கு அவர் பேர் நான் அவரை கூப்பிட்றதுக்கு அவர் பேர் கவர்மெண்ட்டுக்கு எங்கள் ரெண்டு பேர் பேருமே தெரியாது கவர்மெண்ட் எங்களுக்கு வேற ஒரு பேர் வச்சிருச்சு என்ன பேர் தெரியுமா இதான் அந்த பேர் நம்பர் டிஜிட்டல் நான் சொல்றது இந்தியா இல்ல இந்தியன் கவர்மெண்ட் இல்ல இது வேர்ல்டு கவர்மெண்ட் உலக அரசாங்கம் எப்படி உலக அரசாங்கம் உங்களுக்கு அடுத்து சொல்றேன் இப்போ நம்ம எல்லாருமே அவங்க வச்ச பேருக்கு வந்துட்டோம் இப்போ நீங்க எங்க போங்க உங்களை ஃபர்ஸ்ட் என்ன கேட்குறாங்க கஸ்டமர் கேருக்கு போங்க இல்லை ஃபோனில் கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணுங்க இ சேவை மையத்துக்கு போங்க எங்கே வேணாலும் போங்க உங்களை என்ன கேட்குறாங்க ஃபஸ்ட்டு நீங்கள் வேணா எடுத்த ஒன்றே சொல்லுங்கப்பா நீங்கள் ஃபர்ஸ்ட்டு சொல்லுங்க நான் வந்து எம்டி ஜெகன் பேசுகிறேன் இருக்கட்டும் நம்பர் சொல்லுங்க இல்லை நான் வந்து எவாஞ்சலிஸ்ட் பேசுகிறேன் நம்பர் சொல்லுங்க நான் வந்து பாஸ்டர் கார்த்திக் கம்மாளியோடைய ஃப்ரெண்டு பேசுகிறேன் நம்பரை சொல்லி தொழடா அப்படிதானே சொல்ல போகிறாங்க அடுத்து இல்லையா நம்பரை சொல்லாட்டி என்ன அவங்களுக்கு என்ன செய்யாது தெரியாது எங்கே போனாலும் இப்போ என்னை முதல்ல என்ன கேட்குறாங்க நம்பர்ஸ் கொடு நம்பர் கொடுன்னு கேட்குறாங்க ஏன்னா நான் தான் நம்பர் தான் இப்போ நான் என் பேருங்கிறது தான் கண்டுபிடிக்கப்படுது முதன்மையான என் பேர் டிஜிட்டல் ஏன் இந்த நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரிஞ்ச ஒரே மொழி நம்பர் இப்போ அஞ்சுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் இந்த அஞ்சுங்கிறத தமிழ்ல அஞ்சுன்னு எழுதிருவீங்க ஐந்து அப்படின்னு எழுதுவீங்க இங்கிலீஷில் எழுதுவீங்க சாரி ஹிந்தியில் இங்கிலீஷ்ல எழுதுவீங்க ஆனா நம்பரா எழுதுனா அஞ்சுன்னு எழுதிட்டா உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் அது அஞ்சு தான் அவனுக்கு படிக்க வேண்டிய அவசியத்தில் கஷ்டமே கிடையாது யார் வேணாலும் படிச்சுக்கலாம் ஸோ இப்போ எனக்கு நம்பரில் பேர் வச்சிட்டா என் பேரை என்ன செய்யலாம் யார் வேணாலும் படிக்கலாம் இப்போ என் பேரை எம்டி ஜெகனுங்கிறத தமிழில் நான் எழுதிட்டேன்னா இங்கிலீஷ்காரனால என்ன செய்ய முடியாது படிக்க முடியாது சைனீஸால் படிக்க முடியாது ஆனால் என் நம்பரை நான் எழுதிட்டேன்னா அவன் படிச்சுருவான் ஸோ வேர்ல்டு வைட் நம்ம எல்லாருக்கும் காமனான லாங்குவேஜில் பேர் வச்சாச்சு எல்லாருக்கும் எல்லா நாட்டுக்கு போனீங்கன்னாலும் இப்படி ஒரு நம்பர் கொடுத்தாச்சு அமெரிக்காவில் ஆரம்பிச்சு சின்ன தீவு ஸ்ரீலங்கா வரைக்கும் மக்கள் இனி நம்பருக்குள்ளே கொண்டாந்தாச்சு எப்படி நேபுகாந்தார் எல்லாருக்கும் பேர் மாத்தனானோ அதே மாதிரி மாற்றியாச்சு எவ்ரிபடி இப்போ நாம் எல்லாருமே அந்த அரசாங்கம் வச்ச பேருக்கு வந்துட்டோம் இந்த பேர் நம்ம வைக்கல இந்த பேர் என்ன செய்யலை நம்ம வைக்கல இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் நீங்கள் இந்த நம்பர் இருக்குது நீங்கள் சேவை மையத்துக்கு போங்க போயிட்டு இந்த கார்டில் இருக்கக்கூடியதான எதை வேணாலும் நீங்கள் மாற்றிடலாம் இந்த கார்டில் இருக்கிற ஃபோட்டோவை மாற்றலாம் அவங்களே போட்டோ மாற்ற சொல்றாங்க பத்து வருஷத்துக்கு ஒருத்தரம் என்ன செய்யுங்க ஃபோட்டோ மாற்றுங்க அடுத்து உங்களுடையதான அட்ரஸ் மாற்றலாம் நான் அட்ரஸ் மாறிட்டேன் அட்ரஸ் மாற்றலாம் உங்கள் பேர் இருக்குது இல்லை இப்போ என் பேர் ஜெகன் இருக்கு இல்லையா இந்த பேரை கூட அதில் மாற்றிடலாம் தெரியுமா கெசட்டில் கொடுத்து பேரை மாத்திட்டு அந்த ப்ரூஃபை கொண்டு கொடுத்தா இங்கே என்ன பண்ணி கொடுத்துருவாங்க பேரை மாற்றி கொடுத்துருவாங்க நீங்கள் ஒன்று சொல்லி பாருங்க போயிட்டு நீங்கள் எனக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்குறீங்க நீங்கள் போய் சொல்லி பாருங்க சேவை மையத்தில் இந்த நம்பரை மாற்றணும் அப்படின்னு சொல்லி மாற்ற முடியாது ஏன்னா இது இந்தியாவுக்கு கொடுக்குற நம்பர்னு மட்டும் நினச்சிக்காதீங்க இது ஆட்டோ ஜென்ரேட்டட் நம்பர் வேர்ல்டு ஒய்ட் நாட் ஒன்லி இந்தியா இந்த நம்பருக்கு இருக்கு பார்த்தீங்களா இது யூனிக் நம்பர் உங்களுக்கு ஏன் அந்த பதினாறு டிஜிட்ன்றதுக்கு காரணம் இருக்கு இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு மேல குறிப்பா கொரோனாவுக்கு பிறகு நீங்க வாங்கின கார்டு வாங்கினவங்க அதாவது காதை புதுப்பிச்சவங்க ரினியூ பண்ணவங்க புதுசா வாங்குனவங்க எல்லாரும் பாருங்க உங்க கார்டில் கீழே ஒன்று கொடுத்துட்டு பாருங்க விஐடினு ஒன்று கொடுத்துருக்கு பாருங்க நம்பருக்கு கீழே இந்த பக்கம் இருக்கு பாருங்க விஐடி அப்படின்னா என்ன தெரியுமா விர்ச்சுவல் ஐடின்னு பேர் அதாவது உங்கள் நம்பர் உங்கள் அட்டையில் தான் பன்னெண்டு இருக்கும் ஆனால் கம்ப்யூட்டரில் பதினாறு தான் இருக்கும் இப்போ புது கார்டு வாங்கினீங்கன்னா இதே மாதிரி பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க மேலே பன்னெண்டும் கீழே பதினாறும் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க இப்போ நியூ கார்டு நம்ம எல்லாரையும் பதினாறு டிஜிட்டுக்கு மாற்றியாச்சு ஏன் பதினாறு டிஜிட்டுக்கு மாற்றினாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினாறு டிஜிட்டுக்கு மாற்றினாதான் அறுநூத்தி அறுபத்தாறுக்குள்ளே வரும் வெளிப்படுத்தல் பதிமூணு பதினெட்டுல இதிலே ஞானம் விளங்கும் புத்தியுடையவன் கணக்கு வார்க்கடவன் இந்த மனுஷோட இலக்கமா இருக்குது இலக்கம் இருக்குது இல்லைங்களா அந்த அறுநூற்றி அறுபத்தி ஆறு அப்படின்னு வரணும்னா நமக்கு பதினாறு டிஜிட் நம்பர் கொடுக்கணும் கம்ப்யூட்டருக்கு ரெண்டு டிஜிட் உள்ளுக்குள்ள நம்ம கையில பதினாறு மொத்தம் சேர்த்தா எத்தனை மொத்தம் எத்தனை பதினெட்டு இந்த பதினெட்டு தான் ஆறு ஆறு ஆறாக பிரிப்பாங்க பன்னெண்டு கொடுத்தா பிரிக்க முடியாது பதினாறு கொடுத்தா தான் பிரிக்க முடியும் இப்போ நம்ம எல்லாருக்கும் சிக்ஸ்டீன் டிஜிட் நம்பர் உங்கள் ஏடிஎம் கார்டு சிக்ஸ்டீன் டிஜிட் டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு சிக்ஸ்டீன் டிஜிட் உங்களுடைய ஆதார் நம்பர் பதினாறு நம்ம அத்தனை பேரையும் அறுநூற்றி அறுபத்தி ஆறுக்குள் கொண்டு வருகிற வேலை முடிஞ்சிருச்சு செஞ்சு முடிச்சாச்சு வேலை ஓவர் நீங்கள் நானும் அந்த நம்பருக்குள்ளே தான் இருக்கிறோம் இப்போ அடுத்து இன்னும் ஒரு நம்பர் மாறும் மாறும்ல மாறிடுச்சு நாங்கள் மாறும் மாறும்னு சொல்லிட்டு இருந்தோம் அதான் கடைசி அது கடைசியா மாறிடுச்சுன்னா நம்மள மொத்தமா கொண்டு வந்துட்டாங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதை மாத்திட்டாங்க என்ன நம்பர் அப்படின்னா உங்க செல்போன் நம்பர் இருக்குது இல்லையா செல்போன் நம்பர் எத்தனை டிஜிட் இருக்கு பத்தா பன்னெண்டா அப்படி கேட்க ஏத்திட்டே போவாங்க பன்னெண்டா பதினாலு பதினாலா பதினாறு பதினாறா பதினெட்டு கடைசி வரைக்கும் போயிட்டீங்கன்னா மீட்டிங் முடியாது இப்போ உங்கள்கிட்ட எத்தனை டிஜிட் இருக்குது பதினாலு டிஜிட் இருக்கு உங்ககிட்ட பிளஸ் நைன் ஒன்னு இருக்கா முன்னாடி பிளஸ்ங்கிறதுக்கு என்ன அர்த்தம் ஜீரோ ஜீரோன்னு அர்த்தம் பிளஸ் போடுறதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம் ஜீரோ ஜீரோ நைன் ஒன் ஒரு டென் டிஜிட் மொத்தம் எத்தனை ஆச்சு பதினாலு இது எத்தனையா மாறணும் பதினாறா மாறணும் பதினாறா மாத்தியாச்சு பிஎஸ்என்எல்ல இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இந்த ஜீரோ ஜீரோக்கு முன்னாடி இன்னும் ரெண்டு ஜீரோ சேர்த்துட்டாங்க இப்ப வரக்கூடிய எல்லாருக்குமே சிக்ஸ்டீன் டிஜிட் நம்பர் தான் இப்போ எல்லாமே சிக்ஸ்டீன் ஆதார் சிக்ஸ்டீன் பேங்க் கார்டு சிக்ஸ்டீன் உங்களுடைய ஃபோன் கார்டு சிக்ஸ்டீன் எல்லாமே பதினாறு இப்ப எல்லாமே இது அத்தனையும் இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இது எல்லாம் ஒரு பதினாறுக்கு கீழே இருக்குது எந்த பதினாறுக்கு கீழே பேங்க் போனீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்றதுக்கு என்ன ப்ரூஃப் கேட்டாங்க ஆதார் கேட்டாங்க சிம் கார்டு வாங்க போனீங்க என்ன ப்ரூஃப் கேட்டாங்க ஆதார் கேட்டாங்க கார் வாங்குறதுக்கு என்ன கொடுத்தீங்க லைசன்ஸ் வாங்குறதுக்கு பாஸ்போர்ட் வாங்குறதுக்கு உங்க வீட்டை ரிஜிஸ்டர் பண்றதுக்கு கல்யாணம் ரிஜிஸ்டர் பண்றதுக்கு பர்த் சர்டிபிகேட் வாங்குறதுக்கு அத்தனையும் ஒரு பதினாறுக்கு கீழே கொடுத்தாச்சு இப்போ இந்த ஒரு பதினாறு டைப் பண்ணா இ சேவை மையத்தில் போய் இதுக்கு கீழே எத்தனை பதினாறு இருக்குதுன்னு காட்டிரும் இதுக்கு கீழே இருக்கிற மொத்த டீட்டெயில்ஸையும் கொடுத்துரும் இப்போ உங்களுடைய எல்லா பதினாறையும் சேர்த்து ஒரே பதினாறா மாத்திர வேலை நடந்துகிட்டு இருக்கு நடக்க போதில்ல நடந்துகிட்டு இருக்கு திடீர்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று கொடுப்பாங்க இப்போ உடனே வராது அதுக்கு முன்னாடி இன்னொரு இன்சிடென்ட் நடக்கணும் நான் அதை உங்களுக்கு சொல்றேன் இதெல்லாம் இருபது வருஷமா சொல்லிட்டு இருக்கிறோம் ஆனால் சபை இருபது வருஷமா எதுக்கு பின்னாடி ஓடிட்டு இருக்குது ஆசீர்வாதத்துக்கு பின்னாடி ஓடுது நமக்கு சுத்தி இருக்கிற எந்த பிரச்சனையும் நமக்கு தெரியாது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இது நீங்க எதை பேஸ் பண்ணி ஜோ பண்றீங்க எதை பேஸ் பண்ணி நீங்க போயிட்டு இருக்கிறீங்கன்னா இப்ப உங்களோட ஜபங்கள்லாம் வேற மாதிரி போயிட்டு சொல்வாரு இரமியா நேச்சார் என்கிறவன் வரப்போகிறான் எரிசலே மண்மேடாகி போகும் ஆலயத்தின் பர்வதம் சீலோவை போல மாறும்னு சொல்வாரு இருபத்தி ஆறு உடனே என்ன பண்ணுவான் தெரியுமா இரமியாவை பிடிச்சி காவல் வீட்டில் போட்டுருவான் சொன்னவரை பிடிச்சி தூக்கி போட்டான் அப்புறம் பார்த்தா அது நடந்துச்சு அதே தான் இப்போவும் சொல்கிறான் நீங்கள் எதை சொல்லுகிறோமோ முக்கியமான விஷயத்தை சொல்லும்போது நீங்கள் அதை கவனிக்க மாட்டேங்கிறீர்கள் நமக்கு என்ன இருக்கு வீடு கட்டணும் வாசல் கட்டணும் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் வெளிநாட்டுக்கு அனுப்பணும் பேரப்பிள்ளைய பார்க்கணும் சேர்த்து போகணும் வேலை முடிஞ்சு என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரிய மாட்டேது இப்போ முழுக்க முழுக்க நம்மை ஒரு அரசாங்கத்துக்கு கீழே ஒப்படைக்க போறாங்க நான் சொல்றது இந்தியன் கவர்மெண்ட் இல்லை வேர்ல்டு கவர்மெண்ட் ஓர் உலக அரசாங்கம் அதுக்கு சைன் எல்லாம் பண்ணியாச்சு நீங்க பாக்குறது எல்லாமே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது இது இப்போ இந்த வருஷம் வச்சாச்சு நம்ம அத்தனை பேரையும் ஒரு நம்பருக்குள் ஒரு பதினாறுக்குள் கொண்டு வந்தாச்சு ஒதுன பதினாறுக்குள்ள கொண்டு வந்து நம்ம எல்லாரையும் இப்போ பேரு அறுநூத்தி அறுபத்தாறுக்குள்ள வந்துருச்சு இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா ஐயோ அப்படின்னா நாம எல்லாருமே வருகையில போக முடியாதா உபத்திரவ காலத்துக்குள்ளதான் இருப்போமா அறுநூத்தி அறுபத்தாறு ரெடி ஆயிருச்சா அப்ப நம்மள புடிச்சிட்டாங்களா இல்ல ஏன்னா அந்த வசனம் என்ன சொல்லுது பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் வெளிப்படுத்தல இந்த நம்பர் பதினேழாவது வசனம் சொல்லுது பதினேழு சொல்லுது இந்த மிருகத்தின் முத்திரையாவது நாமத்தையாவது நாமத்தின் லக்கம்னா நம்பர் நம்பரையாவது தரித்து கொள்ளுகிறவன் தவிர வேறு ஒருவனும் வாங்கவும் விற்கவும் கூடாதபடிக்கு செய்தது இப்போ நம்ம அந்த இடத்துக்கு வந்துட்டோம் சின்ன சிம் இருந்து பெரிய லேண்டு வாங்குற வரைக்கும் இது இல்லாட்டி வாங்க முடியாது உங்களால எதையாவது விற்கணும் இது இல்லாட்டி விற்க முடியாது ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம் இது இல்லாட்டி பண்ண முடியாது எல்லாமே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நம்பர் இல்லாமல் எதுவும் செய்ய முடியாதுன்னு கொண்டாந்துட்டாங்க ஓட்டு போடும் போது கூட ஓட்டர் ஐடி அடுத்த ப்ரூஃப் எதுன்னு கேட்டிங்கன்னா ஆதார் தான் ஒரு காலம் வரும் ஓட்டர் ஐடி உங்களுக்கு செல்லுபடி ஆகாது ஆதார் மட்டும்தான் கேட்க போகிறாங்க வெளிநாட்டில் இப்போ அப்படி தான் ஆதார் அவங்களுடைய ஐடி வச்சு தான் போடுறாங்க ஸோ இப்போ நம்ம எல்லோரையும் வந்தாச்சு ஆனால் இப்போ நீங்கள் அறுநூத்தி வந்துட்டோமா நம்மள புடிச்சிட்டாங்களா அந்த கவர்மெண்ட் வந்துருச்சான இப்ப நம்மளை கொண்டாந்து ஆனால் இன்னும் வலது கைக்கும் நெத்திக்கும் அது என்ன செய்யல வரவில்லை பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்